கை ஒரு வாரமா அரிக்குது. இந்த அரிப்புக்கு ஒரு அரிமருந்து கிடைக்க மாட்டேங்குது ஐயா. ஜூம போட்டு பாப்போம்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள். வணக்கம் சார்.
காரம் சாப்பிட்டு கண்ணுல தண்ணி வந்து நீ பார்த்திருப்ப. கலாய்ச்சி கலாய்ச்சி கண்ணுல தண்ணி வந்து பாத்திருக்கியா? இன்னைக்கு பாப்படா.
ரகளைகள் ஆரம்பம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இப்போ செங்கோட்டையன் தாவேக்கால சேர்ந்துட்டாரு. இப்போ இன்னைக்கு காலையில ரகுபதி என்ன சொல்றாருன்னா, பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக தான் இவர் இருக்கிறாரு.
முத்துச்சாமி, ரகுபதி எல்லாரும் ஏடிஎம்கேல இருந்தவங்க. எங்க போன இப்ப அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்ப யார் அனுப்புனா ஏடிஎம்கேல இருந்து? எல்லாம் ஜெயலலிதாவுடைய ஸ்லீப்பர் செல்.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
சேகர் பாபு யாருடைய வலதுகரமா இருந்தாரு?
ஐயோ,
வடசென்னை யார் ஆண்டுகிட்டு இருந்தா? அவர் எப்படி இங்க போனாரு? அப்ப இபிஎஸ் அங்க ஆள் போட்டு வச்சிருக்காரு.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஐயா, இது நான் கிடையாதுயா, யாரோ மாப்பிங் பண்ணிருக்காங்க.
மனோஜ் பாண்டியன் எப்படி உடனே கட்சி சேரார்? யார் மூலமா போனாரு? அப்ப மனோஜ் பாண்டியனுக்கும் சேகர் பாபு ஏற்கனவே தொடர்ந்து இருக்கு. அப்ப சேகர் பாபு யாருக்காக வேலை பார்த்தாரு? ஏடிஎம்கே. அப்படிதானே? அப்படிதானங்க.
ஆனா நீ பயங்கரமான ஆளியா, எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கரெக்டா சுமல் பண்ணி வந்துடுற. எப்படியா?
சேகர் பாபுல இருந்து, செல்வ கணபதியில இருந்து, ஏவாவேலுல இருந்து, ராஜா கண்ணப்பன்ல இருந்து, அனிதா ராதாகிருஷ்ணன்ல இருந்து, கே கே சார்ல இருந்து, செந்தில் பாலாஜில இருந்து, ரகுபதியில இருந்து, முத்துசாமியில இருந்து, என்னங்க பூரா ஏடிஎம்கேலா இருக்கு?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏடிஎம் கூட பி டீமா dmk?
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
ஏடிஎம் கூட பி டீமா dmk?
அடுத்த வாரம் என் தம்பி வர்றான். தம்பியா? சித்தப்பா பையன். அதுக்கு அடுத்த வாரம் எங்க மாமா வர்றார்.
என்ன dmk பூரா ஏடிஎம்கேல இருக்காங்க? இருக்காங்களா இல்லையா பஸ்? நான் சொன்ன யாராவது தப்பா மாத்தி சொல்லிட்டேனா?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
dmk bjp கூட்டணி இருந்துச்சுல, இருந்ததுல அண்ணன் திருமாவளவன் bjp குறை சொல்றாருல, அவர் 2001 எம்எல்ஏ இருந்தா யார் கூட இருந்தா?
இருந்தாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அவரும் எச் ராஜா எம்எல்ஏ வந்தாங்களா இல்லையா? எப்படி இருந்தாங்க? யாரோட கூட்டணி இருந்தாங்க?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
bjp இருக்கிற கூட்டணியில விசிக என்ன சார் வேலை? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு குஜராத் கலவரம் நடந்த போது விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏவா இருந்துச்சு, திருமாவளவன் எம்எல்ஏ யார் கூட?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
என்ன நீங்க பி டீம் பி டீம் யார்? எனக்கு வேணா திருமாவளவன் அவர்கள் தான் பி டீம் போல தெரியுது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு bjp கூட்டணி சேர்ந்திருக்கார். குஜராத் கலவரத்தின் போது கூட்டணி இருந்திருக்கிறார்.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ.
அதே திருமாவளவன் சொல்றாரு, தாவேகாக்குள்ள நிறைய சங்க பரிவார் கும்பல்கள், சங்கிகள்லாம் நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க.
யாரு ஆதவ அர்ஜுனாவா?
அப்படிங்கிற சொல்றாரு?
அவர் அனுப்புனது யார்? ஆதவ அர்ஜுனா அனுப்புனது யார்?
கேக்குறாரு, சொல்லாதீங்கயா. சொல்லுங்கயா,
சொல்ல போறீங்களா இல்லையா?
திரும்ப ஆதவ அர்ஜுனா கட்சியில சேர்றார் தாவேக்கால. சேர்ந்தவன் எங்க போனாரு?
போனாரு.
சாயந்தரமா நேரா திருமாவளவன் போய் பார்த்து புக்கு கொடுத்தாரு அன்னைக்கு சாயந்தரமே. அப்ப அவர்கள் அனுப்புன ஸ்பையா?
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
அவர் ஆதவர்ஜுன் அங்க இருக்கிறாருன்னா இப்ப விசிகாவும் திமுக சேர்ந்து பிளான் பண்ணி விஜயை ஸ்பை பண்றதுக்கு அனுப்பியிருக்கீங்களா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
செங்கோட்டையன் போனா பாஜக பண்ணிருக்கு, ஆதவர்ஜுனா போனா யார் பண்ணிருக்கு சொல்லணும்ல? சொல்லுங்க பாஸ், யார் அனுப்பியிருப்பா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஆதவர்ஜுனா ஒரு சங்கின்னு சொல்ல போறீங்களா?
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
அந்த சங்கியத்தை அப்ப நீங்க வச்சிருந்தீங்களா? அப்ப நீங்க சங்கியா?
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு இல்லைங்கிறத விட பேசாம ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
சங்கி சங்கி சங்கி.
ஏதாவது ஒரு இடத்துல லாஜிக் வாங்க, ஏதாவது ஒரு லாஜிக் வாங்க. இப்படின்னா அப்படின்றீங்க, அப்படின்னு ஏதாவது ஒரு லாஜிக் வாங்க, நம்ம பேசுவோம்.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
இப்ப தாவேக்காக்குள்ள சில ஊடுருவி இருக்காங்க பாஜக காரர்கள் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும்.
யாருன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசுங்க. சும்மா சும்மா ஒரே மாட்டை திரும்ப திரும்ப ஏழாவது முறை கேட்டு டைம் பாஸ் பண்ணாதீங்க.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லியிருக்கோம்.
யாருன்னு பேசுங்க. பாஜக காரங்க சிலர் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னா நான் வந்து பதில் சொல்லி அப்படி ஊடுருவவில்லை அப்படின்னு சொல்லுவேனா? யாருன்னு சொல்லுங்க. You name someone.
இல்ல சொல்றவங்களே அதை சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல.
அப்புறம் அங்க போய் கேளுங்க, இங்க எதுக்கு குத்த வச்சிருக்கீங்க? சொல்றவங்களே செய்யணும். நீங்க சொல்லு, யாருன்னு சொல்லுங்க, அங்கெல்லாம் அங்க கேட்கணும். அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு, முத்துசாமி அண்ணன் பேசுறாரு, பெரிய மக்கள் எல்லாம் பேசுறாங்களா? யாரை சொல்றீங்க பஸ் கேளுங்க. மைக் வந்து உங்களுக்கு அங்க வேலை செய்யாதா? பெருமக்கள்கிட்ட கேளுங்க சார்.
ஒரு சின்ன பையன் பேச்சை கேட்டு ஆந்திராவுக்கு வந்து எவ்வளவு பெரிய ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
இப்போ விஜய் வந்து முடிவு வந்து தனிச்சையாக எடுக்கணும், இதுக்கு பின்னாடி வேற எந்த ஒரு ஐடியாலஜியோ வேறு எந்த கட்சியோ இருக்கக்கூடாது அப்படின்னு
அவர் தன்னிச்சு முடிவு எடுக்காரு. நீங்க உடனே கூட்டணி சேர போறீங்களா? நீங்க கூட்டணி சேர போறீங்களா?
நான் ஒரிஜினல் நாயை சேர்த்தாலும் சேர்ப்பேன், ஒன்ன சேர்க்க மாட்டேன் போடா.
நீங்க கூட்டணி சேருங்க, தோழமை சுட்டுங்க, அவர் சுயேட்சா சிந்திக்கணும்னு பாக்குறோம். உங்களுக்கு தான் நாங்க சேர மாட்டோம். நீங்களாம் குட்டி கட்சி, அதிமுக திமுக தான் இதெல்லாம் பேசணும், நீங்களாம் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களே. இன்னைக்கு அவர் வளர்ந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லி அப்புறம் எதுக்கு பேசுறீங்க நீங்க?
சொல்றேன், கக்கியாச்சா? என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல்.
ஏன் நீங்க விசி தவெக பத்தி கவலைப்படுறீங்க? நீங்க விசிகா dmk வாழ வைக்க வந்த கட்சி, அதை செய்யுங்க. எதுக்கு நீங்க தவெக பத்தி கவலைப்படுறீங்க? தாவேக்காவோட பிடிமா அண்ணன் விஜய் வந்து இங்க போட்டு வச்சிருக்கிறாரு ஆளை. அண்ணே நான் கூப்பிடும்போது வாங்க, அது வரைக்கும் அங்க ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி வச்சிருக்காரா?
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
நீங்களா உங்களுடைய இடத்துல யூகத்துல போட்டு அதே கேள்வி வச்சு அதே பதிலா வச்சு அதுக்கு ஒரு பதில் கேள்வி வச்சு ஏன் டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல.
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
அதிமுகவுடைய இன்றைய நிலைக்கு பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்லி அதிமுக தலைவர்களே உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு.
dmk கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு ஏடிஎம்கே கூட்டணி பத்தி என்ன கவலை? முதல்ல
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அடுத்தவங்களை பத்தி பேசுற அளவுல தான் இருக்கே தவிர அவங்களுடைய கூட்டணி அவங்க வந்து அதிரி புதிரியா வெல்லும் மீண்டும் ஆட்சி வரும் சொல்ல முடியா இல்லை.
இல்லைங்களே.
டேய் நல்லா பண்றா.
டேய் கேட்டுட்டு இருக்கேன்ல.
கேளு கேளு கேளு.
அடுத்தவங்க கூட்டணியை பத்தி ஒருத்தர் குறை சொல்றாங்க அப்படின்னாலே அவங்கள்ட்ட கண்டென்ட் இல்லைன்னு அர்த்தம். அவங்களுக்கு எவ்வளவு சீட்டுங்கிறதுக்கே உத்தரவாதம் இல்லை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு அவருக்கு கேட்டால் தெரியும்.
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
பட்டியலின மக்களுக்கு எதிரான தாக்குதல் தேசிய சராசரியை விட அதிகமாக இருக்கு.
டேய் நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
இவ்வளவு தொடர் பிரச்சனைகள் 100 நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி ஒன்னும் குரல் கொடுக்க முடியல.
ஊமையா மௌன விரதமா?
ஏடிஎம்கே என்ன ஆகும், விஜய் என்ன ஆவாரு, bjp தான் எல்லாத்துக்கும் காரணம். இதுதான் இப்ப மக்களுக்கு தேவையா? bjp காரணமா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன?
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
கூட்டு பாலியல் வன்கொடுமைங்கிற புது கொடூரமான ட்ரெண்ட் ஓடிட்டு இருக்கு. இதை பத்தி கவலைப்பட சொல்லுங்க. ஏடிஎம்கே பண்ணுது, dmk பண்ணுது, விஜய் பண்ணுது, யாரோ எக்கேடும் கெட்டு போறாங்க. அதுல என்ன அண்ணன் திருமாவளவன் என்ன செய்ய போறாரு?
பேசாம ஏன் ஓவரா சத்தம் போடுற? காலைல மாத்திரை சாப்பிட்டியா? அமாவாசை நெருங்கினாலே உன்னை அடக்க முடியாது.
So what is your problem?
இல்ல அவங்க ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆகல. இல்ல எதுக்காக அதனுடைய சொல்யூஷன் வந்து
அதுக்கு அவங்க தானே காரணம். அதுக்கு அவங்க தானே காரணம். உங்கள்ட்ட வந்து அழுதாங்க. நான் செங்கோட்டையனோ ஓபிஎஸ்ஓ டிடிவியோ எங்களுடைய இந்த நிலைமைக்கு bjp காரணம் சொன்னாங்களா? உங்களுக்கு பயம், ஐயோ ஒன்று சேர்ந்துருவாங்களோ, அல்லது உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தவங்களுக்கு பயம்.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
உங்களுடைய கூட்டணி கட்சி செய்யக்கூடியதை நீங்க பாக்குறீங்களா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லுங்க, சொல்லுங்க, வேற மக்கள் முன்னாடி சொல்லுங்க. தமிழ்நாடு ஆக சிறந்த மாநிலமாக இருக்கு, சட்டம் ஒழுங்கு பின்னி படுகிறதுக்குன்னு சொல்லட்டும்.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.